கைலாய மலையை பற்றி ஆதாரம் இல்லாத உண்மைகள் ஆதாரம் இல்லை என்பதாலேயே பொய்யாகிவிடாது. மேலும் அது பொய் என்றால் பொய் என்பதற்கு ஆதாரம் அளிக்க வேண்டும். Absence of evidence is not evidence of absence. Tamil Kadhaigal AI நேயர்களுக்கு வணக்கம். இது கைலாய மலையின் ஆச்சரியங்கள் பாகம் 2. நாம் கைலாய மலை ஆச்சரியங்கள் பாகம் 1 விவரித்த பல விஷயங்களுக்கு நிறைய கேள்விகள் எழுந்தன. மேலும் பொது அறிவில் தேர்ச்சி உடையவராக தம்மை அடையாளம் காட்டும் சிலர் தங்களை மிஸ்டர் பொது அறிவு என்று கூறிக்கொண்டாலும் அவர்களின் சந்தேகங்களுக்கு பதில் அளிப்பதோடு கைலாய மலையை பற்றி சில பொது அறிவுக்கான கேள்விகளையும் அவர்களிடமே கேட்க இந்த காணொலி. கைலாய மலை இயற்கையாக உருவாக்கப்பட்டதல்ல, அது ஒரு மேன்மேட் பிரமிட், அதாவது செயற்கையாக மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பிரமிடுகளைப் போல உள்ளது என்று முந்தைய காணொலியில் கூறியிருந்தோம். இதை ஆராய்ந்து கூறியவர் எர்னஸ்ட் மில்டஷேவ் எனும் ரஷ்ய விஞ்ஞானி. நமது பொது அறிவு நண்பர் இதை விமர்சிக்கும் பொழுது இந்த மலை செயற்கையாக ஆனது அல்ல, இயற்கையாக மலைகள் எப்படி உருவாகிறது, பூமிக்கு அடியில் தட்டுக்கள் நகருதல் மற்றும் மலைகள் உருவாகும் வகைகள் இவற்றை பற்றி விரிவாக கூறிவிட்டு அதில் ஒன்றுதான் கைலாய மலை என்று கூறி முடித்தார். மேலும் இதை கூறிய எர்னஸ்ட் முல்டஷேவ் எனும் விஞ்ஞானி ஒரு சூடோ சயின்டிஸ்ட் என்று கூறினார். அதாவது இவருக்கு ஏலியன்கள் என்றால் அதிக இஷ்டம், ஆகையால் எதை பார்த்தாலும் ஏலியன்களுடன் தொடர்பு படுத்தி பேசும் தன்மை உடையவர். அவர் எதற்கும் ஆதாரம் இல்லாமல் தனது வாய்க்கு வந்ததை பேசக்கூடிய ஒரு நபர். அதை நாம் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை என முடிப்பார். இப்பொழுது நாம் எர்னஸ்ட் முல்டஷேவை பற்றி சற்று ஆழமாக பார்ப்போம். கடந்த நூற்றாண்டின் இறுதியில் ஹாலோ பிளான்ட் எனும் உயிரியல் பொருள் ஒன்றை கண்டுபிடித்தார். இதன் மூலம் இறந்தவர்களின் திசுக்களிலிருந்து ஒரு பொருள் தயாரிக்கப்பட்டது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையின் பொழுது மனித உடல் இந்த திசுக்களை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டன. இவரது கண்டுபிடிப்பு பலருக்கு கண் பார்வை அளித்து இருளில் இருந்து காப்பாற்றியது. மேலும் அவர் கூறும் பொழுது இந்த யோசனை எனக்கு கடவுளிடமிருந்துதான் வந்தது என்று கூறினார். ஆனால் நடைமுறையில் அதை செய்தும் காட்டினார். அவர் மதமும் அறிவியலும் ஒரு மனித அறிவின் இரு பக்கங்கள். இதனை நாம் எப்பாடுபட்டாவது இணைத்தோமே ஆனால் அறிவியலின் எல்லைகள் புதிய உச்சத்தை தொடும். ஒரு வித்தியாசமான பார்வை மட்டுமே புதிய அறிவை தேடும். இந்த வித்தியாசமான பார்வை மனித குலத்தை மேல் நோக்கி இழுத்துச் செல்ல வல்லது என்று உறுதியாக நம்பக்கூடியவர். இறுதியில் இவை அனைத்தும் சில முக்கியமான கலாச்சாரங்களில் புதைந்து கிடக்கும் பழைய அறிவே ஆகும் என்றார். இதை வைத்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் அவர் சூடோ சயின்டிஸ்ட் என்றால் இறந்த திசுக்களை வைத்து பல பேருடைய கண் பார்வையை திரும்ப மீட்டு கொண்டு வர முடியுமா? ஒரு விஞ்ஞானியை இப்படி இழிவுபடுத்தலாமா? இதுதான் பொது அறிவா? அவர் 80க்கும் மேற்பட்ட புதிய வகையான பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைகள், 300க்கும் மேற்பட்ட அறிவியல் ஆராய்ச்சிகளின் ஆசிரியர் ஆவார். அவ்வளவு ஏன், மதிப்பிற்குரிய திரு ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்கள் கூறுகையில், ஒரு சமன்பாட்டை தான் கண்டறியும் பொழுது, அதாவது கணிதத்தில் ஒரு ஈக்குவேஷன் எனப்படும் ஒரு சமன்பாட்டை அவர் கண்டறியும் பொழுது, அது கடவுளின் எண்ணங்களை பிரதிபலிக்கிறதே அன்றி வேறு எந்த அர்த்தமும் அதற்கு இல்லை என்று கூறுவார். சாக்ஷாத் அந்த தேவியே அவரது நாவிலிருந்து அதை நிகழ்த்துவதாக கூறியுள்ளார். மேலும் நம்முடைய பொது அறிவு நண்பர் கூறுகையில், இந்த மலையை ஏற ஆரம்பித்தவுடன் நேரம் விரைவாக செல்கிறது, சிறிது நேரத்தில் கைவிரல்களில் நகங்கள் வளர்ந்து விடுகின்றன, முகத்தில் ரோமங்கள் அதிகப்படியாக வளர்கின்றன என்பதெல்லாம் பொய், இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, யாரும் நம்ப வேண்டாம், இதற்கு ஆதாரங்கள் இல்லை என்று முடித்து விடுகிறார். சில மலையேறுபவர்கள் ஆதாரத்துடன் இதனை கூறியுள்ளனர். அவர்களின் பெயர்கள் ரட்லெஜ், கொலோனல் வில்சன், ரஷ்யன் கிளைம்பரான செர்ஜி சிஸ்டியாகோவ் ஆகும். நாம் அதையும் நிராகரித்து விடலாம். இப்பொழுது இதற்கு ஆதாரம் இல்லை என்று கூறுவது பொது அறிவா, அல்லது சிலரை ஏறச் செய்துவிட்டு இதோ இவர்களெல்லாம் ஏறிவிட்டார்கள், இவர்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று கூறுவது பொது அறிவா? இதை நாம் கூறும் பொழுது சீன அரசு தடை செய்து விட்டது, எப்படி நாம் அதை செய்ய வேண்டும் என்பர். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? சீன அரசு தடை செய்து விட்டது, அதனால் தான் ஏறவில்லை என்றால், அதிலும் இவர்களுக்கு மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு அரசாங்கம் சீன அரசாங்கம், இதை ஏன் தடை செய்தது என்று கேள்வி எழுப்ப வேண்டுமா வேண்டாமா? புனித ஸ்தலம் என்றால் சபரிமலையும் புனித ஸ்தலம் தானே, அங்கும் நாம் ஏறுகின்றோம், அனைவரும் ஏறுகின்றனர், தெய்வத்தை வழிபடுகின்றனர். அதுபோல கைலாய மலையை ஏறுவதற்கு என்ன பிரச்சனை உள்ளது என்று கூற வேண்டும். இயற்கை சூழல்கள் சற்று கடினமாக இருந்தாலும் ஏற முடிந்தவர்கள் ஏறலாம் அல்லவா? ஆனால் ஏறினால் என்னவாகும் என்று அனைவருக்கும் தெரியும். அதனால் தான் அதை தடை செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லவா? தடையை மீறியோ அல்லது தடையை தாழ்த்து விட்டு ஏறினாலோ இறந்து விடுவோம் என்ற பயமா? அனைத்திற்கும் லாஜிக்காக ரீசனிங் கேட்பவர்கள் அந்த மலையை ஒரு முறை ஏறி காண்பித்து எனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று கூறுவதுதானே லாஜிக், அதுதானே ரீசனிங். மேலும் ஒரு கேள்வி என்னவென்றால், இவ்வளவு விஞ்ஞான ரீதியில் வளர்ச்சியடைந்த இந்த உலகத்தில் ஆழ் கடலில் பல கிலோமீட்டர் கூட சென்று அந்த அழுத்தத்தில் தாக்கு பிடிக்கக்கூடிய இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட பாலைவனமானாலும் அதனை சோலைவனமாக மாற்றக்கூடிய சக்தி மிகுந்த இந்த அறிவியல் உலகத்தில் இவ்வளவு ஏன் நிலவிற்கு கூட சென்று கால் தடம் பதித்த இந்த உலக விஞ்ஞானிகளால் இந்த பூமியிலேயே உள்ள ஒரு மலைப்பகுதியை, அதுவும் இவர்கள் கூறுவதைப் போல ஒரு சாதாரண மலைப்பகுதியில் கால் தடம் வைக்க என்ன பிரச்சனை? இந்த கேள்வி பொது அறிவுக்கு உட்பட்டதுதானே. இதற்கு பதில் தேவையில்லை, செய்முறை விளக்கம் தான் பதிலாக இருக்கக்கூடும். செய்முறை விளக்கம் என்றால் மிகவும் கைத்தேர்ந்த யாரேனும் ஒருவரை ஏறிவிட்டு இறங்கச் சொல்லலாம், அல்லது வேறு வாகனங்களில் அழைத்துச் சென்று அங்கே இறங்கச் செல்லலாம். ஏன் நிலவில் சென்று இறங்கும் பொழுது இதை செய்வது அவ்வளவு கடினமா? நாங்கள் கூறுவது தவறு என்று நிரூபிக்க உங்களுக்கு அது அரிய வாய்ப்பல்லவா? அப்பொழுது அப்படி நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் கூறுவது சரி என்று ஏற்றுக்கொள்ளப்படும் தானே. ஏர்னஸ்ட் முல்டஷேவ் மட்டுமல்ல, நிறைய விஞ்ஞானிகளை இந்த உலகம் இருட்டடிப்பு செய்து மறைத்துள்ளது. உதாரணத்திற்கு நிக்கோலா டெஸ்லா. அவரை காட்டிலும் ஒரு விஞ்ஞானி இந்த உலகில் பிறந்ததாக சரித்திரம் இல்லை. அனைவருக்கும் இலவசமாக மின்சாரம் வழங்க வேண்டும் என்று எளிதில் கடத்தப்படக்கூடிய மின்சாரத்தை அவர் கண்டுபிடித்தார். அதை வணிகம் செய்ய இயலாது என்பதற்காகவே அவர் வீழ்த்தப்பட்டார். அவரை பற்றி தேடி பாருங்கள், பிரமிக்க வைக்கும் கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர் அவர். அவர் மர்மமான முறையில் ஒரு சிறிய ஹோட்டல் ரூமில் கேட்பாரற்ற நிலையில் இறந்து கிடந்தார். அவர் பூத உடல் கூட சில நாட்கள் கழித்துதான் கண்டெடுக்கப்பட்டது. இறுதியாக ஒரு விஷயம், நாம் இப்பொழுது ஒரு விஷயத்தை அளக்க வேண்டும் என்றால் அதன் யூனிட்டுடன் தொடர்புடைய ஒரு கருவியை வைத்துத்தான் நம்மால் அதை அளக்க முடியும். உதாரணத்திற்கு ஒரு சிறிய கோடு போட்டால் அது எத்தனை சென்டிமீட்டர் உள்ளது என்று ஒரு சிறிய ஸ்கேல் வைத்து அளக்கலாம். ஒரு ரோடு போட்டால் அது எத்தனை கிலோமீட்டர் என்பதை ஒரு மெஷின், சர்வே மெஷின் அல்லது பெரிய மீட்டர் டேப் வைத்து அளக்கலாம். ஒரு தண்ணீரின் அளவை லிட்டர் கணக்கில் அளக்கலாம். மாறாத தண்ணீரை டேப் வைத்து அளக்க முடியாது அல்லது காய்கறிகளை ஸ்கேல் வைத்து எத்தனை சென்டிமீட்டர் என்று கூற முடியாது. அதுபோல நமக்கு புரியாத விஷயங்களை இன்றிருக்கும் விஞ்ஞானத்தின் லாஜிக்கை வைத்து நாம் எடை போட முடியாது. ஆன்மீகத்தை அறிவியலால் அளக்க முடியாது என்பதே நிதர்சனம். ஆன்மீகத்தை அளக்க வேண்டும் என்றால் பக்தியுடன் அதை எதிர்கொள்ள வேண்டும். இல்லாத ஈசனுக்கு பல்லாயிரம் கோயில்களை கட்டிய நம் முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? பட்டினத்தார் தொட்டு பரமஹம்சர் விவேகானந்தர் முதல் திருவள்ளுவர் வரை இறைவனடி சேர்வதையே அருவருத்துகின்றனர். இவர்களுக்கெல்லாம் பொது அறிவு இல்லையா? சில ஆயிரம் பேர் ஈசனை காண புனித யாத்திரை செல்வதை கொச்சைப்படுத்த பல விஷயங்கள் இங்கு இருட்டடிப்பு செய்யப்படுகிறதா என்று சந்தேகம் எழுகிறது. இங்கு பல மர்மங்கள் உள்ளதாக சொன்னால் அனைத்து உண்மைகளையும் இருட்டடிப்பு செய்துவிட்டு மேலும் அந்த பகுதிக்கு தடை விதித்துவிட்டால் அனைத்தையும் மறைக்க முடியுமா? அதிசயங்கள் எதுவும் நடக்கவில்லை என்றால் எதற்கு தடை? மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல. சிறிது அளவு பொது அறிவு இருந்தாலே எதற்கு கைலாயமலை பற்றிய விஷயங்களை மட்டும் தொடர்ந்து இருட்டடிப்பு செய்யப்படுகிறது என்று அவர்கள் யோசிக்க மாட்டார்களா? எதை மறைக்க இந்த சதி? அப்படி எதுவும் இல்லை என்றால் இல்லை என்று பொது அறிவை வைத்து நிரூபித்து காட்ட வேண்டும் அல்லவா? இந்த காணொளியின் மையக்கருத்து யாதெனில், விஞ்ஞானம் எங்கு முடிகிறதோ அங்குதான் ஆன்மீகத்தின் தொடக்க புள்ளி உள்ளது. விடை தெரியாத கேள்விகளுக்கு பக்தியுடன் அணுகக்கூடிய ஆன்மீகத்திலேயே விடை இருக்கிறது. இன்றைய சமூகம் நமது குழந்தைகள் ஆன்மீகத்தை நோக்கி நகர்வதையே இழிவாக கருதும் அளவிற்கு உள்ளது. அதை விடுத்து ஆன்மீகத்தில் இருக்கும் அறிவை ஆராய்ந்து பார்க்குமாறு அவர்களுக்கு உத்வேகம் அளித்து சிறந்த விஞ்ஞானிகளை மட்டுமல்ல, அண்ட சராசரத்தின் மெய்ப்பொருளையும் உணர்ந்த ஞானிகளையும் உருவாக்க வேண்டும் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.